வாழ்க்கையில் ஒருவருக்கு செல்வம் மட்டும் இருந்தால் போதாது, போதிய கல்வி அறிவும் இருக்க வேண்டும். கல்வியும் செல்வமும் இருந்தால்தான் மேலும் மேலும் பல்வேறு வளர்ச்சிகளை காண முடியும். ஆனால் கல்வி இருப்பவர்களிடம் செல்வம் இருப்பதில்லை, செல்வம் இருப்பவர்களிடம் கல்வி இருப்பதில்லை என்ற நிலையே பெரும்பாலும் உள்ளது. கல்வியும் செல்வமும் கிடைத்திட என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம் வாருங்கள். கல்விக்கு கடவுளான சரஸ்வதி தேவியின் குருவாக கருதப்படுபவர் hayagrivar ஆவார். சரஸ்வதி தேவிக்கே வித்தை கற்றுக் கொடுத்தவர் என்பதால் hayagrivar வழிபாடு மிக உன்னதமானதாகும். பெருமாளுக்கு உகந்த புதன்கிழமை அன்று ஹயக்ரீவரை வழிபட கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்கலாம். பிரம்மதேவரும் கூட வேதங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்த பின்னரே படைப்பு தொழிலை தொடங்குவதாக ஐதீகம். அதற்கு முன்னதாக பிரம்மதேவன் ஹயக்ரீவ பெருமானை வணங்குவதாக கூர்ம புராணம் கூறுகிறது. அதேபோல் ஹயக்ரீவர் ஜெயந்தி தினத்தன்றும் வேதங்களை வழிபடுவதால் சிறந்த கல்வி அறிவை பெற முடியும் என்பது கருதப்படுகிறது. அதன் காரணமாகவே சிறந்த கல்வியும் படிப்பில் தேர்ச்சி உயர்வான ஞானம் அடைவதற்கும் ஹயக்ரீவரை வழிபாடு செய்வது சிறப்பாகும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த hayagrivar கல்வி கடவுளாக மட்டுமின்றி லட்சுமி தேவியுடன் இருப்பதால் செல்வத்திற்கு உரியவராகவும் போற்றி வணங்கப்படுகிறார். பெருமாள் கோவில்கள் அனைத்திலும் மகாலட்சுமி தாயார் எப்பொழுதும் தனி சந்நிதியிலேயே காட்சியளிப்பார். ஆனால் hayagrivar கோவிலில் மட்டும் லட்சுமி தேவி எப்பொழுதும் hayagrivar மடியில் அமர்ந்த நிலையிலேயே காட்சியளிப்பார். எனவே புதன்கிழமை தோறும் ஹயக்ரீவரை வழிபட்டு வர கல்வியிலும் செல்வத்திலும் சிறந்து விளங்கலாம். விஷ்ணு பகவானுக்கு சகஸ்ரநாமம் இருப்பது போன்றே அன்னை லலிதாம்பிகைக்கும் சகஸ்ரநாமம் உண்டு. லலிதாம்பிகையின் சகஸ்ரநாமத்தை hayagrivar தான் முதன் முதலாக அகத்திய முனிவருக்கு உபதேசம் செய்துள்ளார் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. வாருங்கள், அந்த மந்திரத்தை சொல்வோம். ஞானாந்த மயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்ருதும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீபம் உபாஸ்மகே. இந்த மந்திரத்தை புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் நூத்தி எட்டு முறை கூற வேண்டும். அதன் பின்னர் வீட்டில் நெய் தீபம் ஏற்றி ஏலக்காய் கற்கண்டு கலந்த பால் நைவேத்தியம் செய்து படைக்க வேண்டும். அவ்வாறு செய்து வர மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். நினைவுத்திறன் அதிகரித்து தங்கள் துறைகளில் உயர்ந்த ஞானம் பெற்று தலைமை பதவி வகிப்பார்கள்.
வாருங்கள், மீண்டும் ஒரு முறை அந்த மந்திரத்தை சொல்வோம் சேர்ந்து. ஞானாந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. கல்வியும் செல்வமும் ஒன்றுக்கொன்று எதிரும் புதிருமாக இருக்கும் நிலையில் இவை இரண்டும் ஒன்றாக கிடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இதை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்து விடுங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளவும். இது போன்ற வணங்கும் வழிமுறைகளும் தகவல்களும் உங்களை வந்து சேரும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.